ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சோபன் பிரசாத் சேனல். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரோட்டாவுக்கு வந்து சிக்கன் குருமா என்ன மாதிரி மெத்தடில் வைக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக போட போகிறோம். பாருங்கள், பார்த்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற உறவுகள் அனைவரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து முழுசாக கடைசி வரை பார்த்தீங்கன்னா தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பாருங்கள், வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம பரோட்டாவுக்கு சிக்கன் குருமா தான் பண்ணுறோம். அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேவையான நீங்கள் என்னென்ன உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ரொம்ப பொடிசாக இல்லாமல் நம்ம ஆனியன் பச்சடிக்கெலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி நம்ம அரைச்சி தான் போட போகிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் வதக்கிக்கங்க. இப்போது தக்காளி 5 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி அடுப்பை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து கொஞ்சம் சோம்பு போட்டு வதக்கிக்கங்க. அப்போ தான் இந்த குருமா வந்து நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் சோம்பு இதிலே போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கிறாலும் போட்டுக்கலாம். நான் வந்து வதக்கி அரைச்சிக்க போகிறேன். இதோடு சேர்ந்து ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த பக்குவத்துக்கு வரணும். இந்த பக்குவத்துக்கு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஆற வச்சு மிக்சியில் அரைக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம எந்த கடாயில் நம்ம வதக்கணுமோ அதே கடாயில் தாங்க நான் இப்போ இந்த ரெசிபி பண்ண போகிறேன். இப்போது அடுப்பை பற்ற வச்சு இப்போது நம்ம கடாயை வச்சுட்டோம். அதே கடாய் தான். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து எனக்கு அளவு தெரிஞ்சதுனால அப்படியே ஊற்றிக்கிறேன். ஒரு 2 டீஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். இப்போ மறுபடியும் சோம்பு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லா அந்த வாசனை நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் கறி மசாலா கரம் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இதுதான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சிருக்க இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்குனதுனால ரொம்ப வதக்க வேணாம். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி இந்த மசாலா எல்லாம் அந்த எண்ணெயில் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணோன்னே எண்ணெயெல்லாம் லைட்டாக அந்த ஓரத்தில் பிரிஞ்சு வந்துருச்சு. இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி நான் வந்து ஒரு 2 சொம்பு 1.5 சொம்பு நான் காய வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா சிக்கன் நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். இதே நம்ம சுடு தண்ணி ஊற்றினோம்னா நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். இந்த மெத்தடில் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு 2 பேக்கெட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மசாலாவோட சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் நான் அந்த சிக்கன் குருமா வந்து அடி பிடிக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னே நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், கரம் மசாலா, இது வந்து சிக்கன் மசாலா வச்சுருக்கிறேன். சரிங்களா? சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டு நல்லா மசாலா வந்து நல்லா கிண்டிக்கலாம். நல்லா ஒன்று சேர்த்துக்கணும். இந்த பச்சை வாசனை போகணும் நல்லா. இதோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நான் எவரெஸ்ட் சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்கிறதுனால நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் சிக்கன் மசாலாவே இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கெல்லாம் மிளகாத்தூள் வச்சுருப்போம்னா அந்த மிளகாத்தூள் வந்து நான் வீட்டு மசாலா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாய் லைட்டாக கீறி போட்டிருக்கேன். இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சை மிளகா போட்டுக்கங்க. இப்போ ஜீரகத்தூள் கொஞ்சம் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த மசாலா ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டணும். ஏன்னா நம்ம எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். ஸோ அதனால் வந்து அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பக்கத்தில் இருந்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போ கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட போடுறேன். எனக்கு நான் எப்போவுமே வந்து ஆயிலில் எண்ணெயில் போடுறதோட இந்த மாதிரி மசாலாவோட போடுறது எனக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் பிடிக்குங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம போடும்போது என்ன ஆகும்னா அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு அலசி வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி இல்லாமல் இந்த சிக்கனை நம்ம இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டு இந்த சிக்கனை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கணும். இந்த மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனில் ஒன்று சேரணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போது இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஹையிலே வச்சுக்கோங்க, சிம்மில் வச்சுக்க வேண்டாம். இப்போ இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா குக் பண்ணிக்கங்க. இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் நல்லா ஒன்று சேர்ந்துங்கன்னு பாருங்கள், பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ சுடு தண்ணி வந்து கொதிக்க வேண்டாம். நான் ஒரு நார்மலாக ஒரு சூடு ஒரு அது சூடாக இருந்தால் போதும். இப்போது இந்த சிக்கனில் அந்த சுடுதண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம பச்சை தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா சிக்கன் வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்குங்க. சுடுதண்ணி ஊற்றும் போது சிக்கன் வந்து அழகாக நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த குழம்புலாம் ரெடி ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கு. இப்போ இது நல்லா ஒரு கொதி கொதித்து வரணும். அதை ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துங்க. இப்போது இதுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் ஒரு 2 பத்த தேங்காய், முந்திரி, கொஞ்சம் சோம்பு, சாரிங்க கசகசா வச்சுருக்கேன். இது வந்து முந்திரி கசகசா ஒரு 1/2 அன் ஹவர் நான் ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. வாசனையுமே அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுக்க அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய், முந்திரி, கசகசா இதெல்லாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி எதுக்காக போடுறோம் அப்படின்னா அந்த முந்திரி போடும்போது கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான் அந்த முந்திரி போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றி நல்லா ஒரு கலக்க கலக்கிக்கலாம். இது ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். ஒரு 10 மினிட்ஸ். இந்த மாதிரி தேங்காய் ஊற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், இதெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதித்து அழகாக வந்துருக்கு பாருங்கள். நமக்கு பரோட்டாவுக்கு தேவையான குருமா அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து புதினா தழை கொஞ்சம் அப்படியே மேலே அழகாக தூவிட்டுக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம். நான் வந்து சாரி, நான் கொத்தமல்லி சொல்கிறதுக்கு புதினா சொல்லிட்டேன். புதினாவும் இருந்தால் போட்டுக்கலாம். நான் புதினா போடலை, கொத்தமல்லி தான் போட்டிருக்கேன். நீங்கள் புதினாவும் இருந்தாலும் புதினாவும் போட்டுக்கலாம். குருமா ரெடிங்க. சூப்பராக சிக்கன் குருமா செம்மையாக வந்திருக்கு. செம்ம வாசனையாக இருக்குது. வாங்க இப்போது எப்படி புரோட்டாவில் நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். புரோட்டா வந்து நாங்கள் வீட்டில் தாங்க செஞ்சது. அதோட வீடியோ நான் போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். புரோட்டா வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் செஞ்சார். சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பரோட்டாக்கும் இந்த சிக்கன் குருமாவுக்கும் அல்டிமேட்டாக இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? கலர் ஃப்ளேவர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்போது நம்ம அந்த பரோட்டா மேலே அப்படியே இந்த குருமாவை எடுத்து ஊற்றிக்கலாம். குருமா பார்க்கையில எப்படா சாப்பிடணும் போல் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ குருமா வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சாப்பிட்டு பாருங்கள், சமைச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனியன் பச்சடி சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு என்னென்ன மசாலா சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், சிக்கன் பாருங்கள், தெரியுதா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக. இப்படி ஒரு கை வச்சு அதில் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆனியன் பச்சடி வச்சு அப்படியே அள்ளி வாயில் போட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. Thank you so மச்சுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோவை நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.